டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக் எடுத்துக்கோங்க. அதில் முதல் பாடம் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். அந்த பாடத்தில் ஒரு பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க. முடிஞ்சால் எப்பவுமே எடுத்து படிச்சுக்கோங்க. அந்த பாக்ஸில் நம்ம இந்தியாவோட சிறப்பு அரசியலமைப்பு சிறப்பு கூறுகளை ஒவ்வொரு நாட்டிலேருந்து நம்ம எடுத்திருப்போம். அது எந்தெந்த நாட்டிலேருந்து எடுத்தோம் அந்த கான்செப்ட் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அடிக்கடி கொஸ்டினில் கேட்பாங்க. இப்போ ரீசெண்டாக கேட்டதை ஒரு பார்க்கலாம். கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் அந்த எக்ஸாம் கேட்டிருக்காங்க. முதல்ல அடிப்படை உரிமைகள் கேட்டிருக்காங்க. அடிப்படை உரிமைகள் நம்ம எங்கேருந்து எடுத்திருக்கோம்? அமெரிக்காவிலேருந்து தான் அந்த கான்செப்ட் எடுத்திருக்கோம். ரெண்டாவதாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாராளுமன்ற முறை அரசாங்கம். பாராளுமன்ற முறை அரசாங்கம் அப்படிங்கிறது நாடாளுமன்ற அரசு ரெண்டுமே ஒன்று தான். பிரிட்டன்லேருந்து எடுத்திருக்கோம். பிரிட்டன்னாலும் இங்கிலாந்துனாலும் ஒன்று தான். அடுத்தது அவசர நிலை அர அதிகாரம். அவசர நிலை அப்படிங்கிறது நெருக்கடி நிலை, அவசர நிலை ரெண்டும் ஒன்று தான். அது வந்து அந்த நெருக்கடி நிலை காலத்தில் அடிப்படை உரிமைகளை நிப்பாட்டி வைக்கிறத நம்ம இந்த ஜெர்மனி வெய்மர் அரசியலமைப்புலேருந்து பார்த்துருக்கோம். அப்போது ஜெர்மனி. அடுத்ததாக அரசு நெறிமுறை கோட்பாடு நம்ம அயர்லாந்துலேருந்து எடுத்திருக்கோம். அது அங்கே கொடுத்துருப்பாங்க. அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள்னாலும் நெறிமுறை கோட்பாடுகள் ரெண்டுமே ஒன்று தான். அப்போ மூணு. ஸோ ரெண்டு ஒன்று நாலு மூணு அப்படி இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்னென்னு பார்த்தோம்னா பி தான். அடுத்து சிலபஸில் இது எங்கே வருது அப்படின்னா நான்காவது பகுதி இந்திய ஆட்சியல் அப்படிங்கிற தலைப்பின் கீழே முதல்ல கொடுத்துருப்பாங்க இந்திய அரசியலமைப்பு.